அண்ணாமலை இருக்கான்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர், அண்ணாமலை அக்கா, அண்ணாமலை மனைவி, சொந்தக்காரங்க, friends, left right centre phone tapping. இப்போ தமிழ்நாட்டில் இது பண்றாங்க. எல்லாம் போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்க பாருங்க, எத்தனை ஆஃபீஸர், எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க, எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் ஒரு சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு, அண்ணாமலை கூட போறவங்களாம் கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜாக்கு தகவல் கொடுத்து, ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திடுவாங்களா அவங்க? அண்ணா, ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்லை, நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அவங்க அண்ணே ரிஸ்க்குன்னு இதை நான் எப்படினே போடுவேன். அண்ணா வேட்டி சட்டை ஊழல், அண்ணா அண்ணா பிரஸ் அண்ணனுக்கு நான் கேட்கிறேன், நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரியா?
கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க
இது வரைக்கும் ஒரு துரும்பு அடிச்சிருக்கீங்களா? கார்பரேஷன் நடந்த ஒரு ஊழலை ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிருக்கீங்களா? அது எவ்வளவு கஷ்டம் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான், உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கிறேன். அண்ணா, நான் இருபது வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன். கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன். நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆனா கோவையில நடந்த எத்தனையோ பிரச்சனைகளும் நாங்க நாங்க செய்திகளா பதிவு பண்ணியிருக்கோம்னா நடந்த
நீங்க சொல்லுங்க, எத்தனை எத்தனை நீங்க பிரேக் எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? டாக்குமெண்டோட எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? கார்பரேஷன்ல இன்னைக்கு சாலிட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஊழல் போயிட்டு இருக்கு, பிரைவேட் கான்ட்ராக்டர். நான் ரிலீஸ் பண்ற அந்த டாக்குமெண்ட்டை எத்தனையோ உள்ள இருக்கு. கோயம்புத்தூர் கார்பரேஷனை திறந்து பாத்தீங்கன்னா ஃபினாயில் வாங்கினதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பேப்பர் எடுங்க, லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு. ஒன்னு எடுத்து நீங்க பண்ணலாமே. இன்னைக்கு பிரஸுக்கு என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ, அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாரு, நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம். நான் உங்ககிட்ட திரும்ப கேட்கிறேன்னா நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
இல்ல, நாங்க பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எல்லாமே வேட்டி சட்டை ஊழல் நானே பண்ணணும், பிஜிஆர் நானே பண்ணணும், நீங்க பண்ணலாம்.
நான் தேர்தல்னு வரும்போது ஒரு போட்டின்னு வரும்போது ஒரு நீங்க ரெண்டு கட்சி தான் போட்டின்னு சொல்றீங்க.
போட்டு விடுங்க. ஆனா ஊழலுக்கும் ஊழலுக்கும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை, அது பிரஸினுடைய தார்மீக உரிமை. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன், உங்க மேல மரியாதையோட சொல்றேன், யாராவது தைரியமா போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கைல உங்க சேனல் இருக்காது, தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன்ல உங்க சேனல் இருக்காது. சேலஞ்ச் பண்ணட்டுமா? நானு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்க எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்லுங்க, ஆனா இல்லனே நாங்க தைரியமா தமிழ் முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு, ஏதாச்சும் ஒரு சேனல் தமிழ்நாட்டுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு திமுக அமைச்சர் மீது வச்சிருக்கீங்களா? இருக்காதுண்ணே, எனக்கு தெரியல, எனக்கு தெரியும் என்ன நடக்கும். உடனே டிஐ இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்ன பாஸ் அவ்வளோ அவ்வளோ லொல்லாயிருச்சா உங்களுக்கு, முதல்வரை பத்தி போடுறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வார்னிங் என்னன்னா, அந்த அரசு கேபிள் விஷன்ல கடைசியில போய் உங்க சேனல் உட்காரும். இது warning number one. Warning number two, உங்களை மாதிரி நல்ல ஜ நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா, நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன், உன்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டரும் இலகன மனசுல இருந்து போட்டு விட்டாருன்னா வார்னிங் நம்பர் டூ, அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும். நான் பிரஸ் பேரை சொல்லி, இங்க இருக்கக்கூடிய மூன்று பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? பெரிய பிரஸ் இங்க மூணு இருக்கீங்க. உங்க சேனலுடைய சீக்வன்சியல் ஆர்டர், அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனல்ல நீங்க முதல்ல வரக்கூடாது, உங்களை கடைசியில வச்சாங்க, வார்னிங் கொடுத்தாங்க. எதுக்கு?
எனக்கும் பேச தெரியுமில்லண்ணே. அது உங்க பிரஸ்ஸினுடைய மரியாதைக்காக அதை பேசாம இருக்கேன். ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க. இன்னைக்கு நான் டேட்டாவோட எந்த பிரஸ் எப்ப போட்டீங்க, அந்த மூணு பிரஸ்ஸை எதுக்காக அரசு கேபிள் விஷன்ல டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் பிரஸ்ஸை மதிக்க மாட்டாங்க. அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாம இருக்கேன். முப்பத்தி மூன்று மாசமா இதுதானே பிரஸ் மேல இருக்கக்கூடிய அடக்குமுறை. நான் கேட்கிறேன், is press free in Tamil Nadu? தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமா இருக்கா? சத்தியமா இல்லை. எங்க சுதந்திரமா இருக்கு? ஏதாச்சும் சுதந்திரமா நீங்க பேச முடியுமா? எத்தனை ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க, உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரஸ் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா? முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைவ் ஃபீட் காட்டணும். மோடிஜி வந்தாருன்னா செவன் மினிட்ஸ்க்கு மேல ஏன் காட்டுற, ரிப்போர்ட் கொடுக்கணும். எத்தனை கொண்டு அநியாயம் பண்ற. ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணேன். அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றதுக்காக தான் நான் சொல்றேன். நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல, உங்களால செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க. இவங்க ரொம்ப மோசமான ஆளுங்க திமுக, வச்சு செஞ்சிருவாங்க. தண்ணி லாரி, ஆள் இல்லாத லாரி, இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல பார்த்ததுதான். நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க. அப்படிலாம் நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டுல. அதுல நான் போராடிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்களேன். அதுல போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை. ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியாது. நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன்? டாக்குமெண்ட்டும் அண்ணே ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல, நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அவங்க அண்ணே ரிஸ்க்குன்னே இதை நான் எப்படினே போடுவேன். அண்ணா வேட்டி சட்டை ஊழல பாருங்க, கிளியரா இருக்கு, குடோன் வீடியோ பாருங்க, போடுங்க. அண்ணே வேணா நான் போடலண்ணே, மன்னிச்சுங்கண்ணே. அப்புறம் நான் போடுறேன். ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான். நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி, பிஜேபி தலைவர், அதனால சொல்றாங்க நாலு பேர் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்ததை நான் ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு தான் கொடுப்பேன். கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கண்ணே, டாக்குமெண்ட் இருக்குண்ணே, போடுங்கண்ணே. பிரஸ் போ அண்ணே. இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்ல இப்ப நாலு போலீஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்குண்ணே? கேசிஆர் அவங்க இருந்தபோது left right centre phone tapping. இப்ப தமிழ்நாட்டில் இது பண்றாங்க. எல்லாம் போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்க பாருங்க எத்தனை ஆஃபீஸர், எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. பிரஸ் போனை டேப் பண்றாங்க. Extensive surveillance, extensive. Annamalai இருக்கான்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர், அண்ணாமலை அக்கா, அண்ணாமலை மனைவி, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு. ஹைதராபாத்ல வந்து எவ்வளவு பண்ணாங்க டேப்பிங்? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் செல்போன் டேப் பண்ணாங்க. ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஐஜி இன்ட்டு அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்காரு. ஐஜி இன்ட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் யார் இருந்தாரோ சிட்டிங் இன் யூஎஸ். கீழே இருந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. தமிழ்நாடு வரத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் ஒரு சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு, அண்ணாமலை கூட போறவங்கள கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜா தகவல் கொடுத்து, ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திடுவாங்களா அவங்க? அண்ணே ஒரு ஒரு ஆஃபீஸரும் பதில் சொல்லணும். காக்கி யாரு போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் இன்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது. We will come back with all records. ஹைதராபாத்ல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க. அப்படி இருந்தும் மாட்டலையா? அதனால இது பிரஸோட சேஃப்டிக்கு நான் சொல்றேன். உங்களையும் கண்காணிக்கிறாங்க, உங்களையும் வச்சு செய்யணும்னு வைக்கிறாங்க. ஏன்னா it's is a draconian, bloody draconian government. இவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் கூட ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துறாங்க. பொய் நியூஸை கிரியேட் பண்ணு, அதை மக்கள் மனசுல ஃபீட் பண்ணு, ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷனை உருவாக்கு, இதுதான் அவங்க பண்றாங்க. நீ கேட்ட கேள்விக்கு நான் இன்னும் ஆழமா போயிட்டு இருக்கேன். அதனால இந்த ஊர்ல திமுகக்கு எதிராக அரசியல் செய்யறதெல்லாம் சாதாரண வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், தைரியமா செஞ்சுட்டு இருக்கேன். நீ கைவேறா பார்க்கலான்னு செஞ்சுட்டு இருக்கேன். காரணம் இவனுங்க அந்த மாதிரி மோசமான ஆளுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய the most notorious rowdies and criminals தான் டிஎம்கேனுடைய கோரா இருக்காங்க. டிஎம்கேனுடைய கோருங்கிறது யாருங்க? Who's the core of D M K? மோசமான தமிழகத்தினுடைய ஆட்கள், பேர்வழிகள் தான் அந்த கோரில் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களாம் நீங்க ஏற்ற முடியுமா? என்ன என்ன சொன்னாருன்னு அன்னைக்கு சேகர் பாபு, முதலமைச்சர் சொன்னாருன்னு சும்மா இருக்கேன், இல்லாட்டி அண்ணாமலை என்ன ரோட்ல நடக்க முடியாது. இதான் அவங்க வார்த்தை. இவர் என்ன சொன்னார்? லா மினிஸ்டர் ரகுபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி மாறின உடனே திகார் ஜெயிலுக்கு என்னை அனுப்புவாராமா. இது அவங்க by nature this is what they are. அதான் நேற்று பிரதமர் பதில் சொன்னார். நேத்து நேத்து என்னை பற்றி நடந்த தாக்குதலுக்கு பிரதமர் பதில் சொன்னார், நான் பதில் சொல்ல. அதனால எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்கேயும் அவங்க ஓடிடலாம் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு முதல்ல will come after the officers, will hundred percent I will come after that. சும்மா ஒரு காக்கி சட்டையை போட்டுட்டுனா இன்ட்டு கையில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சைடில் நின்றுக்கிட்டு எந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து அண்ணாமலைக்கு மாலை போட்டால் ஒன்று இண்டஸ்ட்ரீஸ் நைட்டு ஃபோனு, அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கீங்க பார்த்துக்குங்க, எனக்கு அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தி மாலை போட்டீங்க? ஏன்னா இன்டெலிஜென்ஸ்காரங்க பார்ப்பாங்க, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பான், அது அப்படியே நைட்டு கூப்பிட்டு மிரட்டுவாங்க. இதானே நடக்குது கோயம்புத்தூர்ல. காலேஜ் போயிட்டு வந்தால் கரண்ட் கட் பண்றாங்க. அது பேரை நான் சொல்ல விரும்பல. என்ன இது என்ன இதென்ன ஜனநாயகமா? இது என்ன இது என்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சி இங்க நடக்குதா? அதனால எங்கேயா ஓடிடுவீங்க நீங்களா? நான் நாற்பது வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன். இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் தானே, என்ன ஸ்பெஷல் ஆக்ட் போட்டாங்க எழுபது ஐம்பது வயசு வரைக்கும் இழுக்க போறாங்களா? அதனால நீங்க என்ன வேணாலும் ஆடுங்க, உங்க பின்னாடி நாங்க வர்றது உறுதி.